அம்மாவும் அப்பாவும் வெளியே இவ சாப்பிடலன்னு சொன்னாங்க. இவ என்னடா நல்லா தூங்கிட்டு இருக்காளு. இப்ப எழுப்பலாமா வேண்டாமா? சரி, நம்ம போய் கை கால் முகெல்லாம் கழுவிட்டு வந்து எழுப்புவோம்.
பெரிய வாசனை கம கமன்னு வருது. எனக்கு பிடிச்ச சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் நான் கேட்ட உடனே மாமா வாங்கி வந்து கொடுத்துட்டாரு. மனசெல்லாம் மத்தாப்பு மாதிரி விரியுது. இந்த வீட்டுல இருக்க மத்திரிகளை என்னைய ஒரு மாதிரி பார்த்தாலும் பேசினாலும் மாமா மட்டும் என்கிட்ட அன்பா நடந்துக்கிறாரு, அக்கறையா நடந்துக்கிறாரு. அந்த அக்கறையா அன்பு எனக்கே கிடைக்கும் போது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. எப்படியே நாம ஆசைப்பட்ட மாதிரி மாமாக்கு போனப்பட்டு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வாங்கி சொல்லியாச்சு. மத்தவங்களை பொறுத்த வரைக்கும் மாமாவா வாங்கிட்டு வந்து கொடுத்த மாதிரி தான் கணக்கு. ஆனா எனக்கு தானே தெரியும் நான் தான் போனப்பட்டு கேட்டேன்னு. இதையும் அந்த மாதிரி குழந்தை உண்மை நம்பிக்கிட்டு போய் சாப்பிடாம படுத்துட்டா. அவளுக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதான். என்னதான் இந்த வீட்டுல இருக்க ஏன் மாமாவை திட்டினாலும் மாமாவை எதிர்த்து ஒரு வார்த்தை அவங்களால பேச முடியல. மாமாவும் யார் என்ன சொன்னாலும் எனக்கு என்னன்னு கண்டுக்காம கைலாண்டா இருக்காரு. இது வரைக்கும் நான் ஆசைப்பட்ட ஏதாச்சும் நடந்திருக்கா? ஏதாவது சாப்பிடணும்னு தோணா கூட சாப்பிட முடியாது. எங்க அம்மா எனக்கு எதுவும் வாங்கி கூட கொடுக்காது. ஆனா இங்க அப்படி இல்லையே. நான் கேட்ட உடனே மாமா மறுக்காம வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாரு. என் மனசுல மாமா எங்கேயோ இருக்காரு. இந்த மாதிரி ஒரு புருஷன் எந்த பொண்ணுக்கு கிடைச்சாலும் வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா இந்த வீட்டுல இருக்கிற அந்த மதி கொளுத்து சரியான மக்கு சாம்பிராணியா கிடக்கா. கையில வைரத்தை வச்சுக்கிட்டு தங்கத்தை தேடில அலைஞ்சிட்டு கிடக்கா. தருதலை. சரி, எப்படி நமக்கு லாபம் வந்த வரைக்கும் சந்தோஷமா இருக்க வேண்டியதியா.
என்ன இன்னமும் அதே பொசிஷன்ல தான் தூங்கிட்டு கிடக்கா? நல்ல தூக்கம் போல இருக்கு. இப்ப எப்படி இவளை எழுப்புறது? பாவம் சாப்பிடாம வேற படுத்து கிடக்கா. எழுப்புனா தூக்கம் கலைஞ்சு போயிடுமோ? ஏற்கனவே என் மேல கண்டிப்பா இவ கோவத்துல தான் கிடப்பா. இப்ப எழுப்புனா என்ன சொல்லுவான்னு தெரியலையே. மறிக்குழுந்து, உன்னைய எழுப்புறதுக்கு எனக்கு மனசே வரல பாத்துக்க. எல்லாரும் சொல்லுவாங்க கருப்பா இருந்தாலும் கலையா இருக்குன்ட்டு. அந்த மாதிரியே உன் முகமும் கூட எப்பவும் கலையா இருக்கிற உன் முகம் இப்ப கொஞ்ச நாளாவே கவலையா இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதுக்கு காரணமும் நான் தானே, அதுவும் எனக்கு தெரியும். ஆனா என்ன பண்றது, இதுதான் கடவுளோட விதின்னு நினைக்க. கொஞ்ச நாளைக்கு எல்லா கஷ்டத்தையும் தாங்கி தான் ஆகணும். அப்பதான் நம்ம வாழ்க்கை நல்லபடியா இருக்கும். நீ எதுக்கும் கவலைப்படாத, சரியா? நான் இருக்கேன், உன் கூட தான் இருப்பேன். காலையில மாலினியை கூட்டிட்டு கடைக்கு போனப்போ அந்த கடையில உனக்காண்டி பார்த்தேன். ரொம்ப ஆசையா இருந்துச்சு. இந்த கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன், உனக்கு பிடிக்கும்னு நம்புறேன். நீ முழிச்சிருந்தா உன்கிட்ட கொடுத்துருப்பேன். ஆனா நீ இப்ப தூங்குறியே, இதுவும் பரவாயில்லை, உன் பக்கத்திலே வச்சிடுறேன். அப்பதான் நீ காலையில எந்திரிச்சு சர்ப்ரைஸா இந்த கிஃப்ட் ஓபன் பண்ணி பார்த்து ஷாக் ஆகுறியா சந்தோஷப்படுறியான்னு நான் பார்ப்பேன். எல்லாரும் சொன்ன மாதிரி கல்யாணம் ஆகி இத்தனை மாசம் ஆகுது, நான் உனக்குன்னு எதுவும் வாங்கி கொடுத்ததும் இல்ல, வெளியே கூட்டிட்டு போனதும் இல்ல. நீயும் அது பெருசா எடுத்துக்கலன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் காலையில மாலினியை நான் கூட்டிட்டு போகும்போது உன் முகத்துல தெரிஞ்ச அந்த ஏக்கம் என்ன என்னமோ பண்ணிச்சு பத்துக்க. அதான் உனக்காண்டி ஸ்பெஷலா ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன். உனக்கு பிடிக்குமான்னு காலையில பாப்போம். சாப்பிடாமலே படுத்துட்டேன், எனக்கே மனசு கேட்க மாட்டேங்குது. நீயும் சாப்பிடாம இருக்கிறதுனால எனக்கும் பசிக்கல பத்துக்க. நானும் பேசாம தூங்குவோம். ஆயுசுக்கு உன்னைய பக்கத்துல வச்சு இப்படியே பாத்துக்கிட்டு இருக்கணும்னு தோணுது மாதிரி கொண்டு. உன் முகம் அம்புட்டு அழகா இருக்கு. அந்த நிலவு வெளிச்சத்துல உன் முகம் எவ்வளவு பிரகாசமா இருக்குமா தெரியுமா? எத்தனையோ முறை உன்னையே நான் சைட் அடிச்சிருக்கேன். ஆனா இது உனக்கு தெரிஞ்சா நீ என்னைய முறைப்பேன்னு தெரியும். அதனால உனக்கும் தெரியாம மத்தவங்களுக்கும் தெரியாம நான் சைட் அடிச்சிருக்கேன். என் நிலைமைய பத்தியா? கட்டின பொண்டாட்டி கூட யார் கண்ணுக்கும் தெரியாம சைட் அடிக்கிறேன். இந்த நிலைமை வேற யாருக்கும் வரக்கூடாது இந்த உலகத்துல. மறிக்கொழுந்தே என் மல்லிகை பூவே, மறிக்கொழுந்தே என் மல்லிகை பூவே, மாமன் மக மனசுல தான் நில்லு நில்லு, என்ன பார்த்து I love you சொல்லு சொல்லு.
மாமா மக நீதானே வந்து நில்லு, என்ன பார்த்து I love யூன்னு சொல்லு சொல்லு. மறி கொழுந்தே என் மல்லிகை பூவே மறி கொழுந்தே. ஐயோ மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசுற போல இருக்கு. அவ காதுல வந்து அப்புறம் என்னை பத்தி என்ன நினைப்பா? பேசாம கவுந்து வச்சுட்டு படுத்துற வேண்டியதுதான். அதே கப்பா நைட் எப்படி படுத்து கிடந்தாலும் அப்படியே படுத்து தூங்கிட்டு கிடக்கா. ஆணி அடிச்ச மாதிரி அசையாம ஒரு இடத்துல எப்படி இவ்வளவு மட்டும் தூங்க முடியுது? சரியான கும்பகர்ணனுக்கு தங்கச்சி கிடப்பலோ. My dear wife மதிக்குழந்து, மாமனுக்கு அவசரமா ஒரு வேலை வந்துச்சு பத்துக்கு, அதனால நான் சீக்கிரமா கிளம்புறேன். நீ நல்லா தூங்கிட்டு கிடக்க, தூங்கி எந்திரிச்சு பொறுமையா இந்த கிஃப்ட் ஓபன் பண்ணி பாரு. Okay bye tata.
மணி.
மா சொல்லுங்கம்மா.
என்னப்பா மணி இவ்வளோ காலையில எங்க கிளம்புற?
அது ஆபீஸ் தான் போறேம்மா, கொஞ்சம் வேலை இருக்கு, அதனால தான் கொஞ்சம் சீக்கிரமா போறேன்.
ஓ அப்படியா, சரி சரி. ஆமா நைட்டெல்லாம் நீ சாப்பிடலையா? ராத்திரி உன் பொண்டாட்டி கூட்டிட்டு வந்து சாப்பிடறேன்னு சொன்னனால தானே இட்லி எல்லாம் ஹாட் பாக்ஸ்ல போட்டு டேபிள் மேல வச்சிருந்தேன். ஆனா காலையில இருந்து பாக்கையில குழம்பு இட்லி எல்லாம் அப்படியே கிடக்கு. நீ சாப்பிடலையா? மறி கொண்டு சாப்பிட வைக்கலையா?
அது இல்லம்மா, அவன் நல்லா அசந்து தூங்கியிருந்தாளா, எனக்கு எழுப்புறதுக்கு மனசு வரல, அதனால தான் நானே எழுப்பாம விட்டுட்டேன். எனக்கும் பசி எடுக்கல, அதே அப்படியே படுத்துட்டேன். கொஞ்சம் டயர்டா இருந்ததுனால படுத்த உடனே தூங்கிட்டேன் பாருங்க.
சரிப்பா, டிஃபன் வந்து சாப்பிட்டு கிளம்பலாம்ல. நைட்டும் சாப்பிடலன்னு சொல்லுதே. இரு, நான் போய் ஏதாவது டக்குன்னு தோசைக்கு செஞ்சு எடுத்துட்டு வரேன். நைட்டு வச்சு குழம்பு இருக்குல்ல, அதை சூடு பண்ணி ஊத்துறேன், சாப்பிட்டுட்டு போ. ரெண்டு தோசை போல சாப்பிடு.
ஐயோ இல்லம்மா, டைம் ஆகி போச்சு, இன்னும் சீக்கிரமா வர சொல்லியிருந்தாவ. நானே பொழுது விடுச்சது கூட தெரியாம பொண்ணு பொண்ணு படுத்துருக்கேன். நான் போற வேலையில ஏதாவது ஹோட்டல்ல சாப்பிட்டுக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க மத்தவங்கள பாருங்க.
சரிப்பா, பார்த்து பத்திரம்.
ஆ சரிங்கம்மா, போயிட்டு வரேன்.
என்ன திட்டி இவ்வளவு நேரம் தூங்கிருக்கேன்? நல்லா அசந்து தூங்கிருக்கனே, பொழுது விழிச்சது கூட தெரியாம இப்படி தூங்கிருக்கனே. இது என்ன ஏதோ கிஃப்ட் பாக்ஸ் மாதிரி கிடக்கு? அதுவும் நம்ம ரூம்ல யார் வச்சிருப்பா? நம்ம ரூமுக்குள்ள இந்த கிஃப்ட் பாக்ஸ் எப்படி வந்துச்சு? நேத்துக்குள்ள நான் பார்க்கும்போது இங்க எதுவுமே இல்லையே. ஒருவேளை அவர் வச்சிருப்பாரோ? என்ன திட்டு மனசுல எப்படி படபட நடிச்சுக்குது. இந்த மனுஷன் கண்டிப்பா இங்க இருந்து வாங்கிட்டு வந்து வச்சிருப்பாரு. அவரை தவிர இந்த ரூமுக்குள்ள வேற யாரும் வரமாட்டாங்களா? ஒருவேளை யாருக்காச்சும் கிஃப்ட் கொடுக்கறதுக்காண்டி வாங்கி வச்சிருப்பாரோ? என்ன திட்டு இப்ப இந்த கிஃப்ட் பாக்ஸ் யாருக்கு எதுக்குன்னே தெரிய மாட்டேங்குதே. எனக்கு இது வாங்கியிருந்தா கண்டிப்பா என்கிட்ட சொல்லி கொடுத்துருப்பாரு. ஆனா இது சொல்லாமல வச்சிருக்கு. அதுவும் கிஃப்ட் பண்ணி வேற வச்சிருக்கு. எடுக்கலாமா வேணாமா? என்ன ஆனாலும் சரி, இன்னைக்கு இதுல என்ன இருக்குன்னு நான் பிரிச்சு பார்த்தே ஆகணும்ல. ஐ நெக்லஸ் எவ்வளவு அழகா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஆனா இது யாருக்காக வாங்கி வச்சிருக்காருன்னு தெரியலையே. அடி கிறுக்கி மாதிரி குழந்தை, இது கூட தெரியல. உன் மாமா உனக்காண்டி தான் சர்ப்ரைஸ் கிஃப்டா வாங்கி வச்சிருக்காரு போல. என் கூட சொல்றதுக்காண்டி சங்குச்ச பத்திக்கிட்டு இந்த கிஃப்டா வாங்கி வச்சிருக்காரு. இந்த மனுஷன் எங்க போனாருன்னு தெரியலையே. ராத்திரி எப்ப வந்திருப்பாரு? நான் ரொம்ப நேரமா இருந்தேன், அப்புறமா தூங்கிட்டு போல. நான் தூங்குனதுக்கு அப்புறம் வந்திருப்பாரோ? எனக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் எல்லாம் சூப்பரா கொடுத்திருக்காரு. ஐயோ, இந்த நெக்லஸ் பார்க்க பார்க்க எவ்வளவு ஆசையா இருக்கு. இது எனக்கு தான் இருக்கும், கண்டிப்பா எனக்காக மட்டும் தான் இருக்கும். இந்த ரூமுக்குள்ள கடந்தா அப்ப எனக்கு மட்டும் தானே சொன்னா. அக்கா இப்போ இந்த குட்டை கத்திரிக்காய் எதுக்கு எதையோ கூப்பிடுதுன்னு தெரியல. காலங்கத்துல வந்துருச்சு என் சந்தோஷம் கெடுக்கிறதுக்குனே. அக்கா, ஏய், இனி அப்படி கூப்பிடாதுன்னு எத்தனை முறை உனக்கு சொல்லியிருக்கேன். எத்தனை முறை சொன்னாலும் உனக்கு அறிவே வராதா? இப்போ எதுக்கு காலங்கத்துல என் ரூமுக்கு வந்து கத்திட்டு கிடக்க? போ வெளியே முதல்ல. ஏன்க்கா இப்படி கோபப்படுறீங்க? ராத்திரி அத்தா எனக்கு சிக்கன் ரைஸ் வாங்கி கொடுத்தாரு தெரியுமா? ஐயோ சண்டாளி, அது வேற சொல்லி கடுப்பேத்துறாளே. நான் கூட நீங்க முழிச்சிட்டு இருக்க சாப்பிட வருவீங்க, உங்களுக்கும் பாதி சாப்பாடு கொடுக்கலாமேன்னு பார்த்தேன். அப்புறமா நீங்க வரவே இல்லை, நானே சாப்பிட்டு தெரியுமா? சூப்பரா இருந்துச்சு ஃப்ரைட் ரைஸ். நீ ஒன்னும் பாவம் பார்த்து உன் சாப்பாடு எனக்கு பாதியா பங்கு போட்டு தர வேண்டாம், எனக்கு ஒன்றும் தேவையில்லை. இப்போ எதுக்காக இங்க வந்திருக்க? காரி இல்லாம நீ என் ரூமுக்குள்ள காலடி எடுத்து வச்சிருக்க வர மாட்டியே. சொல்லு என்ன, உனக்கு காபி போடணுமா டீ போடணுமா? என்னால அதெல்லாம் போட்டு தர முடியாது. வேணும்னா நீ போய் போட்டு குடி. உன் கை காலெல்லாம் நல்லா தானே இருக்கு, போய் நீயே எல்லாத்தையும் போட்டு கத்துக்கப்பா. வாயா இது நாரவாய் என்னம்மா பேசுது பாரு. ஐயோ அக்கா, நான் காபி கேட்டு இங்க ஒண்ணும் வரல. பின்ன எதுக்காக இங்க வந்த? ஓ அதுவாக்கா, நேற்று நானும் அத்தாவும் கடைக்கு போனோம்ல, அத்தை எனக்கு வளையல், தோடு, கம்பல், செயின், மேக்கப் ஐட்டம் நிறைய வாங்கி கொடுத்தாருல. அதுல அத்தை எனக்காண்டி ஒரு நெக்லஸ் வாங்கினாரு. அந்த நெக்லஸ் காணாம இருக்கு. என் ரூம்ல எங்க தேடி அந்த நெக்லஸே இல்ல. அத்தா வண்டியில மறந்து வச்சுன போல. அவர் எப்படி வண்டியில இருக்கிறதுல கொண்டாந்து இங்க தானே வச்சிருப்பாரு. அத்தா உங்ககிட்ட இருக்கான்னு பாத்துட்டு போலான்னு வந்தேன். நெக்லஸா? எங்க அப்பா இந்த நெக்லஸ் எனக்காக வாங்கலையா? அப்ப இவளுக்காக வாங்கினானா? அவ மறந்தாப்புல வச்சுட்டு போனா கொண்டாந்து இங்க வச்சிருக்காரு போல. நான் தான் தப்பு கணக்கு போட்டுட்டேன். என் மனசுக்கு தான் தப்பா தெரிஞ்சிச்சு போல. எனக்காக அந்த மனுஷன் வாங்கிட்டு வந்து வச்சிருக்காருன்னு மனசுல ஒரு கோட்டையை கட்டி வச்சிருந்தேன். அது மணல் கொட்டு சுக்குநூறா உடைஞ்சு போச்சுன்னு இப்பதானே தெரியுது. அக்கா, உங்ககிட்ட அந்த நெக்லஸ் இருக்கா? அந்த நெக்லஸ் இதுவான்னு பாரு. ஐயோ இதே ஐயா, இது எவ்வளவு சூப்பரான நெக்லஸ் தெரியுமா? என்னோட ஃபேவரட். இது பார்த்துட்டு என் மனசெல்லாம் தவியா தவிச்சிட்டு. மாமா தான் எனக்காக இது வாங்கி கொடுத்தாரு. விலை அதிகமா இருந்தாலும் பரவாயில்லைன்னு சொன்னாரு. இது காணோம்னு நான் தவிச்சு போயிட்டேன். நல்ல வேளை மாமா உங்க ரூம்ல தான் வச்சிருக்காரு போல, நான் மறந்துட்டேன். ரொம்ப தேங்க்ஸ்க்கா, பாய். எனக்குன்னு எதுவுமே நிரந்தரம் இல்லை போல. இந்த மனசு எனக்கு தான் வாங்கி வச்சிருப்பாருன்னு நினைச்சு மனசுல ஆசையை வளர்த்துக்கிட்டேன். இப்பதானே புரியுது இது அவளுக்கு சொந்தமானதுன்னு. அப்புறம் என்ன எளவுக்கு கொண்டாத்திக்க வச்சாருன்னு தெரியல. கொண்டு போய் அவர் ரூம் வாசல்ல வைக்க வேண்டியதானே. காலையில எந்திரிச்சிருந்தா எவ்வளவு கஷ்டம். நான் ஆசைப்பட்டதை அடைஞ்சே தீருவேன் இந்த மாலினி. அத்தா, நேத்து நீங்க கடையில இந்த நெக்லஸை கையில வச்சிட்டு இருக்கும்போதே தெரியும் கண்டிப்பா இது மாதிரி குழந்தைக்கு தானே. நான் வேணும்னு கேட்டப்ப கூட நீங்க இது தர மாட்டேன்னு சொல்லிட்டீங்கல்ல. அப்பவே முடிவு பண்ணிட்டேன் எப்படியாச்சும் இந்த நெக்லஸ் நான் அடைஞ்சே தீரணும்னு. அதனால தான் நீங்க வேலைக்கு போனதை பார்த்துட்டு வேணும்ட்டு உங்க ரூமுக்குள்ள போய் எப்படியோ இல்லாத போலாத கதையெல்லாம் சொல்லி இந்த நெக்லஸ் என் கைக்கு வந்துருச்சு. பாவம் உங்க பொண்டாட்டி மாதிரி கொண்டு சரியான மங்குனி மண்டசியா இருக்கா. என்ன சொன்னாலும் அப்படியே நம்புறா. எது எப்படியோ நான் ஆசைப்பட்ட நெக்லஸ் என் கைக்கு வந்துருச்சுல்ல, அது போதும். இப்பதான் I am happy. காலையில எவ்வளவு ஒரு ஹாப்பியான விஷயம் நடந்திருக்கு. ஹாப்பி இன்று முதல் ஹாப்பி, ஹாப்பி இன்று முதல் ஹாப்பி, இந்த நாள் முழுசும் ஹாப்பியோ ஹாப்பி. எனக்கு இன்னைக்கு வேணா குடிக்க ஒரு காப்பி.